இப்போ ரவுண்டில் 3 ரவுண்டு கிண்ணத்தில் வந்து உங்களுக்கு 3 இது எடுத்து வந்திருக்கேன். இது மூணுமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இந்த விளிம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் குத்தாது. சில பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கையெல்லாம் குத்தும் இல்லையா? ஸோ இதில் கையெல்லாம் குத்தாது. இதுவுமே பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். நல்லா உருண்டை கிண்ணம். இது ஒன்றுக்குள்ளே ஒன்று செட் ஆகிடும். நம்ம வந்து காலையில் சமைக்கும் போது அவசரத்துக்கு அங்கங்கே பாத்திரம் தேட வேண்டியதில் இப்படி செட்டாக வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு எடுத்து சமைச்சு முடிச்சிடலாம். இது வந்து பிளைன் டிசைன் தான். அதே மாதிரி இந்த சர்விங் பவுல் வந்து இது ஒரு மாதிரி டிசைன். இது ஒரு மாதிரி லைட்டாக வந்து மயில் தோகை போட்ட மாதிரி இந்த டிசைன் இருக்கும். இதுவும் நல்லாவே இருக்கும். இதுக்குள்ளே இது ரெண்டு பாத்திரம் வருதுங்க. இதுவும் வேணும்னா வாங்கிக்கலாம். இதுவுமே ஃப்ளாட்டாக பானா சட்டி மாதிரி இருக்கும். இது ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கும். 4 பீஸ் உள்ளது. இதுலேயுமே நம்ம நல்லா எல்லாமே சேர்த்து வச்சுக்கலாம். குழம்பு, கூட்டு, வெஞ்சனம் எல்லாம் ஒரே டக்குன்னு வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும். பாலும் காய்ச்சலாம், காப்பி ஆற்றுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ் கம்மியாக இருக்குங்க இந்த பானா சட்டி. இது 4 பீஸ் உள்ளது, ஒரு அடுக்கு. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் வந்து நமக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னோடய ப்ரைஸ் லிஸ்ட் சொல்லிவிட்டு உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கண்டிப்பாக உண்டு, உங்களுக்கு அனுப்புவோம். அதே மாதிரி இந்த மாதிரி வதும் உண்டு. மூடி போட்ட மாதிரி சர்விங் பவுல் இந்த மாதிரியும் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி இது சின்ன சைஸ், அது பெருசு, இது சின்ன சைஸ்.
இது சின்ன சைஸ்.
இந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். மூடி போட்டு கையோட மூடியோட வந்துடும். நம்ம வந்து இது என்ன வேணாலும் சமைச்சிட்டு டக்குன்னு இதை போட்டு அப்படியே மூடி போட்டு அழகாக எடுத்து வச்சுக்கலாம். டிஃபன் பாக்ஸ் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் இந்த சின்ன சின்ன பாத்திரங்கள் மாதிரி இதெல்லாம் மூடியோடய சேர்ந்து வருது நமக்கு. இந்த மாதிரி தூக்குச்சட்டிலாம் இப்போ ரேரு, பார்க்க முடியறதே கிடையாது. இது அந்த காலத்து தூக்குச்சட்டி. இது வேணாலும் கேளுங்க. இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ இது எந்த பாத்திரம் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி ஒரு படி முன்னேற காலை வச்சுருக்கேன். எனக்கு நல்ல வழி காட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. Thanks for வாட்சிங் this video.